Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஏழு நான்காம் வசனம். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். ஆம், என்ன ஒரு பாக்கியம் பிரியமானவர்களே. தாவீது போர் மற்றும் எதிரிகளிடமிருந்து மறைதல், பிற இடங்களில் ஆகியவற்றிற்கு செல்லுதல் மூலம் அடிக்கடி தேவனை ஆராதிக்கும் இடத்திலிருந்து தூரமாயிருந்தார். அவர் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதற்கு ஏங்கினார். அமைதியான தியானம், சமாதானமான இடத்தில் ஆராதனை, பாதுகாப்பு, இசை மற்றும் ஆசரிப்பு கூடாரத்தின் சந்தோஷம் இவற்றிற்காகவும் ஏங்கினார் என்று இந்த நான்காம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் முடிய அவருடைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, கர்த்தருடைய ஆலயத்திற்கு ஒருவர் செல்கிறார் என்று சொன்னால் ஏதோ கொஞ்ச நேரம் போகணும், இல்லாட்டினா பாஸ்டர் கேட்பாங்க, இன்னைக்கு ஆராதனைக்கு ஏன் வரல, சபை கூடுதலை ஏன் விட்டுட்டீங்க, அப்படியெல்லாம் பாஸ்டர்மார்கள்லாம் கேட்பாங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு சிலர் அப்படி மனிதர்களை பிரியப்படுத்தும்படியாக சபைக்கு கடந்து வருகிறார்கள், போகிறார்கள். ஆனால் இந்த வார்த்தையை எழுதின தேவ ஆவியானவர் தாவீதுக்குள்ளே அவன் அவன் தேவனுடைய ஆலயத்தை குறித்ததான ஒரு ஏக்கத்தை அவன் வெளிப்படுத்துகிறதை இந்த வாக்கியங்களிலே நாம் உணர்ந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம். அவன் கர்த்தருடைய ஆலயத்திற்கு செல்வதை அவன் வாஞ்சிக்கிறவனாக இருக்கிறான். அவனுடைய நாட்களிலே போர், யுத்தங்கள், மனிதர்களுடைய இடையூறுகள், மனிதர்களுக்கு பயந்து ஓடுதல், இப்படிப்பட்ட காரியங்களை நிமித்தம் அவன் நிலையான ஒரு ஆராதனை ஸ்தலத்திலே நான் எப்பொழுது தேவனுடைய ஆலயத்திலே தங்கியிருப்பேன், எப்பொழுது தேவனுடைய ஆலயத்திலிருந்து அவரை மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி அவனுடைய இருதயம் ஏங்கிக் கொண்டே இருந்ததாம். அதைத்தான் அவன் இங்கே வெளிப்படுத்துகிறான். நான் கர்த்தருடைய ஆலயத்திலே கடந்து சென்று அந்த ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாக. அப்படின்னா சபை ஆராய்ச்சி இல்லைங்க, சபையில இருந்து தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய மகத்துவத்தை அவன் ஆராய்ச்சி செய்யும்படியாக அவன் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பத, கடந்து செல்வத அவன் விரும்புகிறான் என்று இந்த வேதம் பதிவிடுகிறது. தேவ பிள்ளையே, இன்றைக்கும் எத்தனையோ நபர்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு கடந்து வருகிறதற்கு ஒரு மகிழ்ச்சி இல்லாமல், ஒரு சந்தோஷம் இல்லாமல், ஒரு சமாதானத்தை நான் தேவனுடைய சபையிலே தேவனுடைய சமூகத்திலே பெற்றுக்கொள்ள போகிறேன் என்பதை மறந்தவர்களாக ஏனோ தானோ என்று சொல்லி கடந்து வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தாவீதினுடைய இருதயம், கர்த்தருடைய ஆலயத்திலே நான் தங்கியிருக்க வேண்டும், கர்த்தருடைய ஆலயத்தின் மகத்துவங்களை நான் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவனுடைய இருதயம் ஏங்கிக் கொண்டே இருந்தது என்று நான் மறுபடியும் மறுபடியும் இந்த வேத வாக்கியத்தின் அடிப்படையிலே நான் பதிவிடுகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் என்று ஒருவர் நம்மை உணர்த்துகிற வேளையிலே நாம் கடந்து செல்வது, மகிமையின் ராஜனை தரிசிப்பது, ஒரு இருதயத்திலே சந்தோஷம் நிறைந்த ஒரு நிறைவோட நாம் கடந்து வர வேண்டும். நிச்சயமாக தேவனுடைய ஆலயத்தில் தேவனுடைய ஆசீர்வாதம் உண்டு. அவருடைய சமூகத்தில் நாம் கடந்து வருகிற பொழுது நம்முடைய எதிர்பார்ப்புகளை தேவன் நம்மோடு அவர் பேசுகிறதை, தேவன் நமக்காக செய்வார் என்கிற தீர்க்க தரிசன வார்த்தைகளை பிரசங்கியார் மூலியமாக, சபையார் மூலியமாக, தீர்க்கதரிசிகள் மூலியமாக நாம் கேள்விப்பட முடியும், கேட்க முடியும். ஆகவே இந்த நாளிலே கர்த்தருடைய ஆலயத்திலே நீங்கள் தங்கியிருப்பதையே ஒவ்வொரு நாளும் நாடுங்கள். நிச்சயமாக நீங்கள் அவரிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ, அதை நாடுகிறது எதுவோ, உங்களுடைய கண்கள் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படிக்கு அவருடைய ஆலயத்திலே நீங்கள் கடந்து வாருங்கள். அவருடைய மகத்துவத்தை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவருடைய மகத்துவம் உங்களை மேன்மை உள்ளவர்களாக மாற்றும். கர்த்தருடைய சமூகத்தை அலட்சியம் செய்யாதிருங்கள். சபை கூடுதலை அலட்சியம் செய்யாதிருங்கள். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக இன்றைக்கு அநேகர் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் தேவன் என்னோட பேசுவார், தேவனுடைய ஆலயத்தின் மகத்துவத்தை நான் நாடுகிறேன், தேவன் என் வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி கடந்து வருகிறவர்கள் ஒரு சிலர் என்றே என்னால் சொல்ல முடியும். ஆகவே முழுவதுமாக, முழு மனப்பூர்வமாக ஒவ்வொருவரும் தேவனுடைய சமூகத்தை, தேவனுடைய ஆலயத்தை நாடுங்கள். அது உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் கொண்டு வரும். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, தாவீதினுடைய வாழ்க்கையிலே ஆலயத்தை குறித்ததான ஆண்டவரே அந்த எண்ணம் அவன் இருதயத்தில் தோன்றிக்கொண்டே இருந்ததல்லவா? இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய ஆலயத்தின் மகத்துவத்தை அறிந்து கொள்ளத்தக்கதாக அவர்களுக்கு அந்த வாய்ப்பினை நீர் தந்தருளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த நாளில் உம்முடைய பாதுகாப்பும் உம்முடைய கிருபையும் ஆண்டவரே எங்களை வழி நடத்தட்டும். கிருபையின் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.